ஆதரவா நமக்கு நின்னாங்கல்ல. இந்த சமயம் நீங்க வந்து ஆதரவா கூட நிக்க வேணாம். நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும் அப்பெல்லாம் நீங்க சொல்ல வேணாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்றப்ப இருக்கும். நான் என்ன கேட்குறேன், இங்க தமிழ்நாட்டுல வந்து மூணு கட்சி தான் வந்து கூட்டணி அமைச்சிருக்கு, அதுதான் வந்து முன்னாடி நிக்குது அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? பிஜேபியோ சொல்றீங்க, அண்ணா திமுக சொல்றீங்க, திமுகவும் சொல்றீங்க, எங்க நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க. உங்களுக்காக வந்து அந்த கட்சின்னு ஒண்ணு இருந்த வசனம் உங்களுக்காக வந்து நின்றுச்சு. அந்த சீமானு ஒருத்தன் அந்த இடத்துல மண்ணில் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ மக்களுக்காக குரல் கொடுத்ததுனால தானங்க வந்து நின்னா. அந்த மனுஷனும் சரியில்லை, அவரையும் வந்து வீழ்த்திட்டா யாரு உங்களுக்காக நிற்பாங்க? உறவுகளுக்கு அன்பு வணக்கம். இப்போ இன்னைக்கு சற்று நேரத்துக்கு முன்னாடி வந்து சவுக்கு சங்கர் அண்ணன் வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட அளவு ஒரு ஒரு மணி நேரம் இருபத்தி ஒன்பது நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரத்துக்கு வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோட சாராம்சம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, ஏன் வந்து பிஜேபிக்கு வாக்களிக்க கூடாது, ஏன் திமுகவுக்கு வாக்களிக்க கூடாது அப்படிங்கிறதான் வந்து அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. அப்போ யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. அது தொடங்கும் போதே அண்ணன் வந்து எப்படி தொடங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து ஒரு மூணு பகுதியான ஒரு கூட்டணி இருக்குது. அது வந்து திமுக கூட்டணி இருக்குது, அதிமுக கூட்டணி இருக்குது, பாஜக கூட்டணி இருக்குது அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வந்து இந்த வீடியோ வந்து நம்ம வந்து முழுசாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ வந்து முழுசும் பார்த்தேன். அதில் அண்ணன் வந்து பல விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் உண்மை சம்பவங்கள் நிறையா சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து யார் யாரெல்லாம் எடுத்து எந்தெந்த செய்திகள்லாம் பேசினாரோ அந்த செய்திகள்லாம் வந்து போட்டிருந்தாங்க. அதெல்லாம் வந்து சரிதான். ஆனால் என்ன இதில் வந்து நமக்கு ஒரு முரணாக இருக்குது அப்படின்னா, நான்லாம் வந்து சவுக்கு சங்கர் அவர்களை வந்து மிகப்பெரிய ஒரு மதிப்பு வச்சிருக்கிறேன். இன்னை வரைக்கும் அதுதான் இருக்குது, இனிமே அப்படிதான் இருக்கும். ஆனால் அதே சமயங்களில் ஒரு ஊடகவியலாளராக வந்து அவரை நான் பார்க்குறேன். அதே சமயம் அவர் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இந்த ஒரு பதிவு வந்து சரியா அப்படின்னு பார்த்தா அவரோட பார்வைக்கு சரியா இருக்க வச்சு அவர் போட்டிருக்கிறாரு. ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் தோணுது அப்படின்னு பார்த்தா, அண்ணன் சீமான் அவர்கள் யார் யாருக்கெல்லாம் வந்து தலையிலையில வந்து போட்டு அதில் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து எப்போதுமே சீமானுக்கு வந்து பக்கத்தில் நிற்கிறது கிடையாது. அதாவது பக்கத்தில் நிற்கலனாலும் பரவாயில்ல, ஒரு நியாயத்தின் பக்கம் கூட நிற்கிறது கிடையாதுங்கிறத நம்ம வந்து பார்த்துருக்குறோம். அதே போல் தோளில் கையை போட்டு இவன்லாம் என் தம்பி, இவன் தாண்டா என் தளபதினு யாரெல்லாம் சொல்றாரோ அவங்கெல்லாம் வந்து அண்ணன் சீமானுக்கு வந்து எதிராக தான் வந்து நின்று இருக்கிறாங்க. அது தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம். நம்ம கட்சிக்குள்ளே இருந்தவங்களே அப்படிதான் இருக்கிறாங்க. அதே போல் நட்பு சக்தியிலையும் பல பேர் வந்து அப்படிதான் இருக்கிறாங்க. ஊடகத்துல வந்து இவன் தான் என்னோட தம்பி அப்படின்னு சொல்லி யாரை வந்து அறிமுகப்படுத்துறாரோ, யாரை வந்து காட்டுறாரோ, இவன்லாம் என் கூட இருப்பான்னு அவன் எல்லாருமே தான் இவன் வந்து எதிர்த்து முதுகுல குத்துறான். நமக்கு என்னன்னா, அண்ணன் செய்யற தவறா இருக்கு, நாம் தமிழர் கட்சி செய்யற தவறா இருக்கு, இந்த பிள்ளைகள் வந்து தவறான ஒரு அந்த ஒரு கொள்கைகளை வந்து எடுத்துட்டு போறாங்க, தவறான செயல்கள் யாராவது இந்த கட்சியில வந்து செயல்படுறாங்கன்னா அவங்க வந்து எடுத்து காட்டினா மிகப்பெரிய வரவேற்பு வந்து நான் கொடுப்பேன். ஏன்னா இந்த கட்சிங்கிறது மற்றும் ஒரு கட்சி அல்ல, மாற்று அரசியல் புரட்சி அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்திருக்கிறோம். நீங்க அது போல விஷயங்கள் நீங்க வந்து எடுத்து சொன்னீங்கன்னா, அது போல யாராவது இருந்தாங்கன்னா அதை நீங்க வந்து எடுத்து சொன்னீங்கன்னா அது வந்து சரி.
அதே சமயங்கள்ல இந்த வீடியோவில் அண்ணன் பேசும்போது என்ன சொல்றாங்க சவுக்கு சங்கர் பொறுத்த வரைக்கும், இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் வந்து திமுக கூட்டணியை வந்து ஆதரிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ஆதரிச்சிங்க அப்படின்னு வந்து யாரும் கேட்டுருவாங்கிறதுனால அதுக்காக அவரே அதுக்கு பதில சொல்றாரு. எதுக்காக அவர் அவர் ஆதரிச்சாருன்னா, அப்போ வந்து அண்ணா திமுகவோட ஆட்சி வந்து சரியில்லாம இருந்துச்சாங்க இங்க, அதனால வந்து நம்ம அண்ணா திமுக ஆட்சி இங்க இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அண்ணா திமுக பிஜேபி வந்து கூட்டணியில இருந்துச்சு, பிஜேபி வந்து இங்க சரியான ஒரு ஆட்சி தரல அப்படிங்கிறதுக்காக வந்து அதை வந்து எதிர்த்தாராம், திமுக கூட்டணியை ஆதரிச்சாராம். அதே போல இன்னொன்று என்ன சொல்றாரு, அண்ணா திமுக வந்து இந்த தவறுகள்லாம் பண்ணுச்சு, அதெல்லாம் வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த தவறெல்லாம் களைவேன்னு சொன்னாரு, அதுக்காக ஒரு மாறுதல் தேவைப்பட்டுச்சு, அதுக்காக வந்து நான் திமுக கூட்டணி ஆதரிச்சேன், நான் வந்து திமுக தான் வாக்கு செலுத்தினேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதே போல ஐயா ஸ்டாலின் வந்து சொல்லும் போது என்ன சொன்னாங்களாம், இங்க இருக்கிற யார் யாரெல்லாம் தவறு செய்தார்களோ அந்த அதிகாரிகள் மேல வந்து மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதே போல எந்தெந்த அமைச்சர்கள் மேல என்னென்ன வழக்குகள் இருக்கோ அது வந்து சீக்கிரம் வந்து உடனடியாக தட்டி தூக்கி எடுக்கப்படும், அவங்கள வந்து அரெஸ்ட் செய்வாங்க, அவங்களுக்கு வந்து சரியான வந்து ஒரு தண்டனை கொடுப்பாங்க அப்படின்னு வந்து ஐயா ஸ்டாலின் வந்து வாக்குறுதி கொடுத்தாராம். அதை பார்த்து இவர் வந்து என்ன செஞ்சாராம், இனிமே வந்து ஐயா ஸ்டாலின் தான் இங்க வந்து சரியான ஆளு, வேற ஆளு இங்க சரி வராது அப்படிங்கிறதுக்காக அதிமுக எதிர்த்து பிஜேபி எதிர்த்து திமுக கூட்டணிக்கு இவர் வந்து ஆதரவு தெரிவிச்சாராம். திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்தணும்னு சொன்னாராம். இதை நான் சொல்லுங்க, அண்ணன் சவுக்கு சங்கர் சொல்றாங்க அந்த வீடியோவில். அந்த வீடியோ இன்னைக்கு தான் வந்திருக்கு, அதை வேணாலும் எடுத்து பார்க்கலாம். அதை சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, இந்த வாட்டி நான் எதுக்கு வந்து அங்க அதிமுக ஆதரிக்கிறேன், திமுக கூட்டணி வேணாங்கிறேன் அப்படிங்கிறது ஒரு நியாயத்தை சொல்றாங்க. அதுல என்னென்ன சொல்றாங்கன்னா, திமுக வந்து மூன்று ஆண்டுகள் ஆச்சு ஆட்சிக்கு வந்து, அந்த மூன்று ஆண்டுகள்ல ஏதாவது செய்திருக்கா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய வந்து மைனஸ் தான் இருக்குது. அதாவது ஜி ஸ்கொயர் எடுத்து சொல்றாரு, அதே போல வந்து பல்வீர் சிங் பல்லு புடுங்கினார் இல்லையா, அவருக்கு வந்து இவர் வந்து ஸ்டாலின் தான் வந்து காப்பாத்தினாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்றாரு. இப்போ பல அதிகாரிகளை வந்து இப்போ ஆளும் கட்சியா இருக்கிற தலைவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாட்டின் முதல்வர் அவர்கள் வந்து பாதுகாத்துட்டாங்க. அவர் மேல வந்து மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருந்தோம், ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றாக தான் போயிடுச்சு. அதனால வந்து இனிமே வந்து திமுகவை ஆதரிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, திமுக வந்து தோற்கணும் அப்படின்றாரு. நமக்கு என்ன தோணுதுன்னா, இவர் வந்து திமுகவை வந்து தோற்கணுங்கிறாரு, அண்ணா திமுக வந்து திருப்பி இந்த சரவை வந்து ஜெயிக்கணுங்கிறாரு, நாளைக்கு வந்து இல்லை இல்லை இது வந்து பிஜேபி தான் ஜெயிக்கணும் பாரு, இது போல மாற்றி மாற்றி எது வேணாலும் சொல்லலாம். ஏன்னா அது வந்து காலத்தின் சூழல், அவங்க வந்து என்ன சொல்லணுங்கிற கருத்தை வந்து நான் சொல்ல முடியாது. அதே சமயங்கள் நமக்கு என்ன தோணுதுன்னா, எப்போதுமே ஒரு சராசரியா ஒரு மனிதனுக்கு என்ன வேணும் அப்படின்னா சிறு நன்றி நாச்சி வேணும். இல்லை இவங்க செய்தாக அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு நினைவை வச்சுக்கிட்டு அவங்கள வந்து ஒரு உதாசீனப்படுத்தாமனாச்சும் இருக்கணும், அல்ல காயப்படுத்தாமனாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன் அப்படி நான் நினைக்கிறேன்னா, அது வந்து தமிழர் அறம். அது இவருக்காக நம்ம வந்து எவ்வளோ இடத்துல நம்ம நின்று இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போனாங்க பாருங்க. கைது பண்ணி கொண்டு போன கையோடைய இவரை வந்து யார் யாரெல்லாம் வந்து இவர் வந்து ஆதரிச்சாரோ, இவர் வந்து யாரெல்லாம் எதிர்த்தாரோ அவங்கெல்லாம் வந்து இவர் பக்கத்தில் நின்னாங்களா என்னங்கிறதெல்லாம் தெரியாது. நிக்கலைங்கிறதான் உண்மை. இவர் ஆதரிச்சவங்களும் இவர் பக்கத்துலலாம் நிக்கல. ஆனா அன்னைக்கு வந்து என் தம்பி அப்படின்னு சொல்லி நின்னது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் தான். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து சவுக்கு சங்கர் வந்து அண்ணன் சீமான் வந்து ஆதரிச்சிருக்கிறாரா, நாம் தமிழர் கட்சிக்கு எதுவும் செய்திருக்கிறாரான்னா இல்ல. ஆனா அதை மீறி வந்து என் தம்பி எப்படி நீ வந்து உள்ள போடுவ, அவன் பக்கம் வந்து நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டவனுக்கு குரல் கொடுக்கணுங்கிற அந்த ஒரு நல்ல எண்ணத்துல அண்ணன் சீமான் வந்து எப்போதுமே அவருக்கு உண்டான அந்த ஒரு நல்ல எண்ணத்துல அங்க நின்னாரு. அதே போல அவர் வந்து விடுதலையாகி வரணும் அப்படின்றதுல முழு மூச்சா வந்து அண்ணன் சீமான் வந்து நின்றுட்டு இருந்தாங்க. பல ஊடகங்கள்ல வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அப்ப குரல் கொடுத்தாங்க இல்லையா, அந்த குரல் கொடுத்ததுக்காகனாச்சும் நீங்க வந்து இந்த தடவை என்ன செய்திருக்கலாம்? ஏன்னா நீங்க அப்போ வந்தீங்க, அங்கிருந்து விடுதலையாகி வந்த கையோட அண்ணன் சீமான் நீங்களும் சந்திச்சிங்க. அந்த சமயம் வந்து அந்த பேட்டி வந்து மிக பெருசா வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. அப்பயே எங்களுக்கெல்லாம் தெரியும் இது வந்து சரிப்பட்டு வராது இது அப்படின்றது. இருந்தாலும் வந்து நீங்க வந்து அண்ணன் கூட உட்கார்ந்தது, அண்ணன் வந்து அந்த சமயத்தில் அறிவிச்சிருந்தாங்க, சவுக்கு சங்கர் எங்கேயாவது நிக்கிறேன் அப்படின்னு சொன்னாருன்னா அந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சி வேட்பாளரே போடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நீங்க வந்து அண்ணா திமுக ஆதரவாக பேசுனீங்க. அது ஆதரவுங்கிறவோட திமுக எதிர்ப்புன்னு கூட நீங்க சொல்லுவீங்க, ஏதாவது சொல்லிட்டு போங்க, அது வந்து உங்க இஷ்டம். அது அதே சமயத்தில் நமக்கு என்ன தோணுச்சு இன்னைக்கு அப்படின்னு பார்த்தா, ஏன்னா இன்னைக்கு வந்து நான் வளர்ந்து வர ஊடகவியலாளராக இங்கே உட்காந்துருக்கிறேன். அப்ப என்ன தோணுச்சுன்னா, அந்த சமயத்துல வந்து ஆதரவா நமக்கு நின்னாங்கல்ல, இந்த சமயம் நீங்க வந்து ஆதரவா கூட நிக்க வேணாம். நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லும், நாம் தமிழர் கட்சி வெல்லணும் அப்பெல்லாம் நீங்க சொல்ல வேணாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் அப்படின்றப்ப இருக்கும். நான் என்ன கேட்குறேன், இங்க தமிழ்நாட்டுல வந்து மூணு கட்சி தான் வந்து கூட்டணி அமைச்சிருக்கு, அதுதான் வந்து முன்னாடி நிக்குது அப்படின்னு சொல்றீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? பிஜேபியோ சொல்றீங்க, அண்ணா திமுக சொல்றீங்க, திமுகவும் சொல்றீங்க, எங்க நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்குல்லங்க. உங்களுக்காக வந்து அந்த கட்சின்னு ஒண்ணு இருந்த வசனம் உங்களுக்காக வந்து நின்றுச்சு. அந்த சீமானு ஒருத்தன் அந்த இடத்துல மண்ணில் நல்லதுக்கோ கெட்டதுக்கோ மக்களுக்காக குரல் கொடுத்ததுனால தானங்க வந்து நின்னா. அந்த மனுஷனும் சரியில்லை, அவரையும் வந்து வீழ்த்திட்டா யாரு உங்களுக்காக நிற்பாங்க? நீங்க இன்னைக்கு வந்து எதுக்காகவாவது பேசி போகலாம், ஏதோ ஒரு விஷயம் எனக்கு தெரியும் ஊடகத்துல என்ன நடக்கும்னு சொல்லி எதுக்காவது நீங்க பேசுவீங்க. ஆனாலும் அன்னைக்கு உங்களுக்காக பேசுனது யாரு அப்படின்னு நீங்க பார்க்கணுமா இல்லையா? இன்னைக்கு ஒரு நியாயத்தை படுத்திட்டு வரீங்க பாருங்க. ஏற்கனவே வந்து திமுக வந்து சரியில்லாம இருந்துச்சு அப்படிங்கிறதுலாம் அண்ணா திமுக மாத்தணுங்கிறீங்க. இப்ப அதுக்கு முன்னாடி வந்து அண்ணா திமுக சரியில்லாம இருந்துச்சு திமுக மாத்தணுங்கிறீங்க. அதுக்கப்புறம் பிஜேபி சரியில்லை அதுக்காக தான் நான் வந்து இப்போ திமுக ஆதரிச்சேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலங்கிறீங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து மிகப்பெரிய கொடுமையை வந்து திமுக தான் செய்தது. அப்போ வந்து அண்ணா திமுகவில் வந்து எத்தனை எம்பி இருந்தாரு? ஒரே ஒருத்தர் தானங்க இருந்தாரு, அதுவும் ஓபிஎஸ் பையன். அவரோட லெட்டர் ஹெட்ல கூட பார்த்தீங்கன்னா மோடி அவர்களோட படம் தானே இருந்துச்சு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க உங்க வீடியோவில். நீங்க என்ன சொல்றீங்களோ அது எல்லாத்தையும் நான் ஏற்கிறேன், இதுவும் சரி அதுவும் சரி. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா நீங்க செய்தது சரியா?
மூணு கட்சி கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்குங்கிறீங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிங்கிறத ஒரு கட்சி இருக்குங்கிறதை நீங்க ஏன் சொல்றதுக்கு பயப்படுறீங்க? ஏன் நீங்க சொல்றதை ஏன் மறக்கிறீங்க? அதை ஏன் மறைக்கிறீங்க? என்ன காரணம்? அந்த கட்சின்னு ஒன்று இருந்தா வச்சு தானே சார் அன்னைக்கு வந்தாங்க. இது போல இந்த மண்ணுக்காகனாச்சும் அந்த கட்சி இருக்கணும்ல. இங்க இருக்கிற இயற்கை வளங்களை காப்பாத்துறதுக்கு நாம் தமிழர் கட்சி செய்தது எவ்வளவு செய்து இருக்குது, எவ்வளவு இடங்கள்ல பேசியிருக்குது, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எவ்வளவு போராட்டங்கள் பண்ணியிருக்கிறாங்க, நான்லாம் எவ்வளவு பெரிய போராட்டங்கள்லாம் பண்ணியிருக்கிறேன் முன்னின்று. நீட்டு தேர்வுகள்லாம் பத்தி பேசுறீங்களே, நீட்டு தேர்வுக்கெல்லாம் வந்து நாங்கள்லாம் எவ்வளவு போராட்டங்கள் நாங்கள் பண்ணியிருக்கிறோம். இப்போ இஸ்லாமியர்களுக்காக வந்து இன்னைக்கு திமுக நிக்கல, அண்ணா திமுக தான் நிற்கும் இன்னுமே. ஆனா அன்னைக்கு அண்ணா திமுக நிக்கல, ஏன்னா அன்னைக்கு வந்து பிஜேபிக்கு ஆதரவாக இருந்த ஒரே ஒரு எம்பி தான் இதுக்குள்ள இருந்தாரு அப்படிலாம் நீங்க பேசுறீங்க. ஆனா என்னைக்குமே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக வந்து நாம் தமிழர் கட்சி நிக்குதுல்ல. மனிதனுக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குது, நாங்கள் வந்து மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கவே இல்லையே. அப்படிங்கும்போது ஏன் நீங்க வந்து எங்களை வந்து நீங்க மறைக்கணும்? நீங்க வந்து உங்களோட ஆதாயத்துக்கு நீங்க எந்த வித கட்சிகளுக்கு வேணாலும் சொல்லிட்டு போங்க, அது அடுத்தது. இந்த வித ஆதங்கம் தான் எனக்கு வந்திருந்தது. நீங்க பல விஷயங்கள் நீங்க மாத்தி மாத்தி நீங்க பேசினாலும் கூட இது வந்து எந்த வகையில வந்து நியாயம் அப்படின்னு தெரியல. இல்லை, இன்னைக்கு பல ஊடகவியலாளர்கள் இப்படி இருக்க வசம் வந்து நானே ஒரு ஊடகம் ஆரம்பிக்க வேண்டிய ஒரு சூழலே எனக்கு உண்டானுச்சு. இல்லாட்டி ஏதோ ஒரு ஊடகத்துல வந்து நம்ம வந்து பேசிட்டு அவங்கள்ட்ட நம்ம வந்து வேலை பார்த்துட்டு கூட போயிருந்துருக்கலாம். ஆனா என்னன்னா, எந்த நேரத்துல யார் யாரெல்லாம் பேசணும்னு நம்ம நினைக்கிறோமோ, இதெல்லாம் பேசுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோமோ, அதெல்லாம் வந்து அவங்க பேச மாட்டாங்க. நான் நான் பேசணும்னு நினைக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் நினைச்சதை பேசணும்னு இல்லை, எது சரியா அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லி. இப்ப பாருங்க, இப்ப சமீபத்துல இன்னைக்கு காலைல கூட நான் பார்த்தேன், டிவியில வந்து ஒரு விளம்பரம் வருது. அதாவது தேர்தலுக்காக வந்து காங்கிரஸ் வந்து விளம்பரம் கொடுக்குது. அந்த விளம்பரத்துல என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகளிர்கள் வராங்க, அவங்க வந்து நிக்கிறாங்க. அவங்க வந்து ஏய் நம்ம பணத்தை என்னடி செய்யுது அப்படின்னு ஒரு அக்கா கேட்குது. இன்னொரு அக்கா சொல்லுது, நமக்கு ஒரு லட்ச ரூபா வந்து காங்கிரஸ் கொடுக்குது அப்படிங்குது. காங்கிரஸ் எங்க கொடுக்குது? தேர்தல் வாக்குறுதியில கொடுக்குறேன்னு சொல்லி இருக்குது, அதானே. அப்ப கொடுக்குதுன்னு சொல்லி விளம்பரம் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்தது. அந்த வந்துகிட்டு இருக்கிற விளம்பரத்தை வந்து என்னன்னு கூட யாரும் வந்து பார்த்துக்கல, அதுக்கு ஒரு நடவடிக்கை இல்லை. அப்ப என்ன அர்த்தம் அது? அது இல்லாம இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து வந்துச்சு எனக்கு. அந்த வீடியோல என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு லட்ச ரூபா பணம் தராங்கன்னு சொல்லி அந்த அதை பூர்த்தி பண்ணிட்டு இருக்கான் படிவத்தை உட்காந்து ஒரு ஆள், பெரிய ஆளு. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது இது இங்க தேர்தல் தான் நடக்குதா? இங்க இங்க வந்து உண்மையிலே கருத்து கணிப்புகள் நடக்குதா? பெரிய ஊடகங்கள் நம்ம நினைக்கிறோம், அந்த ஊடகங்கள் எடுத்து வந்து அந்த கருத்து கணிப்புன்னு போடுறிய. நான் வந்து கருத்து கணிப்பு பண்றேன், நான் அடிக்கடி சொல்றேன் பாருங்க, அந்த இடங்கள்லாம் டீ கடையில போய் நீ இன்னும் பண்றேன், யார் யார் என்ன சொல்றாங்கன்னு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன். அதை தான் எடுத்து வந்து எனக்கு ரிப்போர்ட்டர்ஸ்கிட்ட அனுப்புன்றேன். அப்பதான் நான் பண்றேன். நான் போய் ரிப்போர்ட்டர்ஸ்னு காட்டிக்கிறது கிடையாது, நாங்கள் இந்த மீடியாவில இருந்து வந்திருக்கோம்னு சொல்றது கிடையாது. அப்படிதான் நான் இன்னைக்கு வந்து ஒரு கட்சியில இருந்தாலும் கூட, ஏன் நான் நாம் தமிழர் கட்சியில வந்து இருந்தாலும் கூட, ஆரம்பத்துல இருந்து கட்சி வந்து கட்டினதுல இருந்து இருந்துட்டு இருந்தாலும் கூட, அதுல நியாயமா எந்தெந்த பகுதியில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுத்து போட்டுருக்கிறோம். அதுபடி பார்க்க போனா தஞ்சாவூர்லேயே நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஆதரவாக போடல நான். ஏன்னா எப்படி ஊடகம் நடக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேனோ அது போல் நடக்கணுங்கிறதுக்காக தான் அரசியல் மாநாடுங்கிற ஊடகத்தையே வந்து நான் கட்டமைச்சு நடத்தினேன். அதுக்கு தான் வந்து ஆரணி வாங்கி நான் வந்து பத்திரிகை வச்சு நடத்திட்டு இருக்கிறேன்.
இப்போ இது போல ஆட்கள்லாம் நீங்க நிற்கும் போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இதை ஏன் மறைக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சியை மறைக்கக்கூடியது என்ன காரணம்? ஏன் இதை வந்து மறைக்கணும்? நாம் தமிழர் கட்சியை மறைக்கிறதுக்கு உண்டான காரணம் என்ன? எதுக்காக மறைக்கிறாங்க அப்படிங்கிற போது தான் நம்ம வந்து இதுக்காக வந்து பேசக்கூடிய ஒரு சூழல் வருது. நீங்க என்னதான் மறைச்சாலும் வந்து மக்கள்கிட்ட போய் அது சேர்ந்துருச்சு. ஏன்னா நேற்று பரப்புரை கூட நான் போயிருந்தேன். அப்போ நான் பார்த்துட்டா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. இப்போ தேர்தல் பரப்புரையை பற்றி இன்னுமே வந்து பேசக்கூடாதுங்கிறாங்களே தவிர, ஆனால் நீங்கள் பேசுறது அதே போல் வந்து பல ஊடகங்கள் காட்டுறது, பல ஊடகங்கள் என்ன காட்டுறாங்க பார்த்தீங்கன்னா இதர அப்படின்னு போடுறாங்க. அந்த இதரங்கிறத கூட அண்ணன் சீமான் வந்து ரொம்ப வந்து இதரங்கிறத பதற வைக்கிற அளவுக்கு வந்து கேள்வி கேட்டார். அப்போ நமக்கு என்ன தோணுதுன்னா, யாருக்கு வந்து நம்ம அவங்க ஆபத்துக்கு நிற்கிறோமோ, யாரெல்லாம் நம்ம ஆட்கள் நிற்கிறோமோ அவங்க வந்து நமக்கு வந்து எதிராக தான் நிற்கிறாங்கும் போது ஏன் உண்மையான பக்கத்துக்கு சத்தியத்தின் பக்கம் கூட நிற்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு வந்து வருத்தத்தை ஏற்படுத்துது. இதுல என்னன்னா, நீங்க வந்து நாம் தமிழர் கட்சி வெல்லணும்னு கூட நீங்க சொல்ல வேண்டாம். ஆனா நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு இருக்கு, அதுதான் வந்து நாற்பது தொகுதியிலையும் வந்து போட்டியிடுது அப்படின்ற உங்களுக்கு தெரியாதா அண்ணன் சவுக்கு சங்கர் அவர்களை? அப்போ உங்க மேல எங்களோட பிள்ளைகள்லாம் ரொம்ப மதிப்பு மரியாதைலாம் வச்சிருக்கிறோம். அதுக்கு தகுந்தாப்புல வந்து பதிவுகள் போடுங்க. இன்னைக்கும் சொல்றேன், நீங்க என்னோட பெரியவர், உங்கள்கிட்ட வந்து நாங்கள் மிகப்பெரிய மதிப்பு வச்சிருக்கோங்கிறத அதை வந்து எப்போதுமே அந்த மதிப்பை வந்து இருக்கணும் அப்படிங்கிறத தக்க வைக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணங்கள்ல வந்து நடந்துக்குங்க. ஒரு கதை கூட சொல்லுவாங்களே, அது போல இருக்கு நீங்க சொல்ற இன்னைக்கு வந்து பேசுனது. திமுக வந்து ஆதரிக்க வேண்டாம், பாரதிய ஜனதா ஆதரிக்க வேண்டாம், அண்ணா திமுக ஆதரிங்க அப்படின்ற ஒரு கருத்துல ஒரு வீடியோ போட்டியல்ல, அது அப்படிதான் இருந்துச்சு. அந்த கதை என்னன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், இங்கே பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும். ஒருத்தன் சொன்னானா, இங்கே வந்து பத்து சவுக்கடி வாங்கிக்க, அப்படி இல்லைன்னா பத்து பச்சை மிளகா சாப்பிட்டுக்கன்னு. உடனே இந்த பாதிக்கப்பட்டவன் சொன்னானா, இல்லை இல்லை நான் வந்து முதல்ல வந்து சவுக்கடியை வாங்கிக்கிறேன், மிளகா தின்னா ரொம்ப வந்து உரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சவுக்கடி வந்து ஒரு பத்து அடி அடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு ஒன்பது அடி எட்டு அடி வந்த கையோடய உனக்கு வந்து வலி வந்துட்டு, ஐயோ வேணாம் வேணாம் இந்த மாதிரி இதை அடிக்காத, நான் வந்து பச்சை மிளகா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு. நானா பச்சை மிளகா சாப்பிட்டுட்டே இருந்திருக்கான். திருப்பி பார்த்தா அஞ்சு ஆறு மிளகா சாப்பிட்டு முடிஞ்ச கிடையாது ரொம்ப உரைக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணி எடுத்து கொடுத்து, இல்லை இல்லை இந்த மாதிரி என்னால் இதெல்லாம் முடியாது, எனக்கு நீ சவுக்கடியே கொடுன்னு நானா. அது போல இருக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு சொன்னது. ஆக நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நான் வந்து திமுக தான் வரணும்னு சொன்னேன், இப்போ வந்து அண்ணா திமுக வரணும்னு சொல்கிறேங்கிறேன். நாளைக்கு என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் நீங்கள் எது வேணாலும் சொல்லுங்கள், அது வந்து உங்களோட கருத்து. அதுக்காக வந்து இருக்கிற கட்சியை இங்கே வந்து நாம் தமிழர் கட்சின்னு ஒன்று நிற்கிற கட்சியை ஒன்று மறைக்காதீங்கிறதான் என்னோட வேண்டுதலாக இருக்குது. நல்லபடியாக வந்து எல்லாருமே அந்த வாக்கு செலுத்துங்க, நூறு விழுக்காடு வாக்கு செலுத்துங்க. உங்களுக்கு யார் சரியான வேட்பாளர்கள்னு தோணுதோ அவங்களுக்கு வாக்கு செலுத்துங்க, சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. நன்றி, வணக்கம்.